Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Hello Behind Bakthi viewers, நான் உங்க ஸ்னேகா. இன்னைக்கு நம்ம ஷோவோட ஸ்பெஷல் கெஸ்ட்டாக யாரை மீட் பண்ண போறோம் அப்படின்னா tarot card reader and spiritual healer நம்ம Sara மேம் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சிஸ்டர், நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஆக்சுவலி போன மாதம் நம்ம பேசின விஷயங்கள், முருகன் சொன்ன மெசேஜாக நீங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே மக்கள்கிட்ட பயங்கரமாக ரீச் கொடுத்தது, எல்லாருமே உண்மை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த விஷயத்தை தொடர்ந்து இப்போ அக்டோபர் மாதத்துக்கான பொது பலன்களும் நட்சத்திர பலன்களும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் மேம். மீன ராசிக்கான அக்டோபர் மாதத்துக்கான பொது பலன் என்னவா அமைஞ்சிருக்கு?
ஸோ மீன ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மீன ராசிக்கு இந்த அக்டோபர் மாதம் வந்து first of all orange colours தான் நிறைய யூஸ் பண்ணணும். ஆரஞ்சு கலர் வந்து ட்ரெஸ்ஸாக வேர் பண்ணாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது ஒரு பொருளில் யூஸ் பண்ணாலும் சரி, ஆரஞ்சு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய கலராக இருக்க போது இவங்களுக்கு ஆரஞ்சு நிறைய யூஸ் பண்ணணும். ஆன்மீக ரீதியான விஷயங்களையும் ஈடுபடலாம். ஸோ ஆரஞ்சுனாலே அதுவும் ஆன்மீக ரீதியாக கனெக்ட் உள்ள ஒரு கலர். ஸோ அப்போ ஆன்மீக ரீதியான பணிகளில் ஈடுபடுறதும் அவங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இவங்க இது வரைக்கும் அதை மாதிரி செய்யலைனாலும் இந்த மாதம் அதை செய்யணும். கண்டிப்பாக ஆன்மீக ரீதியான பணிகள் விஷயங்களில் ஈடுபடணும். எது செஞ்சாலும் ஸ்பிரிச்சுவலாக செஞ்சால் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இன்னொன்று, சந்தோஷமாக இருக்கணும். அதாவது எல்லா விஷயங்கள்லையும் ஒரு நகைச்சுவை இருக்கும், ஒரு சந்தோஷமான விஷயங்கள் இருக்கும், அதை வந்து பார்க்கணும். ப்ளேஃபுல்லாக இருக்கணும். மற்ற நபர்களோட சந்தோஷமாக வந்து இருக்க பார்க்கணும். சந்தோஷத்துக்கான டைமை வந்து ஒதுக்கணும். அண்ட் எந்த காரியம் செஞ்சாலும் ஸ்போர்ட்டிவாக செய்யணும், சந்தோஷமாக செய்யணும். கடமைக்கேன்னு விரக்தியாக செய்யாமல் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி பண்ணணும். ஸோ அதை வந்து செய்யணும் அப்படின்றாங்க. அண்ட் பர்ஸ்பெக்டிவாக இருக்கணும். கூர்ந்து கவனித்து ஒரு விஷயத்த ஷார்ப் மைண்டடாக செய்யணும். ஆனால் அதை ரசித்து என்ஜாய் பண்ணி இருக்கிறவங்க, இப்போது ஒரு ஜாப்ல இருக்காங்கன்னா கொலீக்ஸோட சேர்ந்து பிளேஃபுல்லாக ஸ்போர்ட்டிவாக அந்த விஷயங்களை செய்யணும். ஆனால் கூர்ந்து கவனித்து செய்யணும். ஸோ பிஸ்னஸில் இருந்தாலும் ஸ்டாஃப்ஸோட சேர்ந்து ரொம்ப சீரியஸாக இல்லாமல் கொஞ்சம் ஸ்போர்ட்டிவாக பிளேஃபுல்லாக கூட அவங்களுடைய வேலைகளை செய்யலாம். ஆனாலும் அவங்க பர்ஸ்பெக்டிவாக இருந்தால் போதும். ஸோ இந்த விஷயத்தை வந்து கையில் எடுக்கணும். அண்ட் இவங்களுக்குள்ளே வந்து நிறைய ஹியூமர் தன்மை இருக்கும், நல்ல நகைச்சுவை தன்மை இருக்கும். அந்த நகைச்சுவை தன்மையை வெளிக்கொண்டு வர்றதுக்கான எல்லா விதமான விஷயங்களும் தாராளமாக செய்யலாம். அதனால் அவங்களுக்கு நன்மை தான் நடக்கும். அண்ட் இந்த மாதம் இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அமைதி கிடைக்கும். ஸோ இந்த மாதம் இவங்க ஏதாவது ஒரு ஜேர்னி மேற்கொள்கிறாங்க, ஒரு வெக்கேஷன் மாதிரி போகிறாங்க, ஒரு ட்ராவல் மேற்கொள்கிறாங்கன்னா கண்டிப்பாக அதை மேற்கொள்ளணும். அதை அவாய்ட் பண்ண வேண்டாம். அதனால அவங்களுக்கு ஒரு மன அமைதி வந்து கிடைக்கும். அண்ட் இந்த மாதம் மெடிடேஷன் பண்ணுறதால அண்ட் 7 சக்கரா மெடிடேஷன் பண்ணலாம். 7 சக்கரா ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான விஷயங்களை பண்ணலாம். ஸோ இந்த 7 சக்கராஸ்னால் என்ன அப்படின்றத கூட சர்ச் பண்ணி கற்றுக்கலாம். அதை பற்றி கூட லிசன் பண்ணலாம், லேர்ன் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் பண்ணுறதுனால கூட அவங்களுக்கு நிறைய புரிதல் ஏற்படும், ஸ்பிரிச்சுவலான ஒரு கனெக்ஷன் ஏற்படும். இதனால அவங்களுக்கு ஒரு மன அமைதி ஏற்படும்.
ஸோ அவங்களுடைய தாட்ஸில் ஏதாவது சில கன்ஃபியூஷன்ஸ் இருந்தால் கூட அது கிளியர் ஆகும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க இருக்குது. அண்ட் இந்த மாதம் ரொம்ப பேலன்ஸ்டாக போகணும். அண்ட் இன்ட்யூஷனை மட்டும் ஃபாலோ பண்ணணும். அண்ட் ஸ்பிரிட் கைட்ஸோட கனெக்ட் பண்ணணும். ஸோ மனிதர்களோட மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாக சில கனெக்டிவிட்டி உருவாக்கிக்கிறது நல்லது. அவங்களுடைய உள்ளுணர்வை கனெக்ட் பண்ணுறது மூலயமா சில ஸ்பிரிட் கைட்ஸை அவங்களால கனெக்ட் பண்ண முடியும். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் கையில் எடுக்கணும்.
ஸோ அடுத்ததாக மீனராசிக்கான நட்சத்திர பலன் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ முதல் நட்சத்திரமான புரட்டாதி நட்சத்திரத்துக்கு முருகன் சொல்ற மெசேஜ் என்னவா அமைஞ்சிருக்கு?
ஸோ மீனராசி புரட்டாதி நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, இவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு முன்னுதாரணமான ஒரு லைஃப் ஸ்டைல் வேணும், என்னை ரோல் மாடலாக எடுத்துக்கணும், என்ன ஒரு இன்ஸ்பிரேஷனாக மாறணும் அப்படின்னா அந்த வாழ்க்கை இவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது கிடைக்கிறதுக்கு நிச்சயமாக இந்த மாதம் அது எஸ்பெஷலி குன்னக்குடி முருகர் வழிபாடு தரிசனம் ரொம்ப அவசியம். ஸோ ஃபேமிலியோட குன்னக்குடி முருகரை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொசிஷன் வேலையில் கிடைக்கும். இவங்களுக்கு கீழே வேலை செய்கிற மாதிரி ஒரு பொசிஷன் கிடைக்கும், லீடர்ஷிப் பொசிஷன் கிடைக்கலாம், ஆர் வந்து இன்ஸ்பிரேஷன் ரோல் மாடலாக ஆகக்கூடிய ஒரு பொசிஷன் கிடைக்கலாம். அதுதான் இவங்களோட வாழ்க்கைக்கு வேணும், அதுதான் இவங்களோட அச்சீவ்மெண்ட்டாக இருக்குன்னா அது நிச்சயமாக கிடைக்கும். அண்ட் என்னோடய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அங்கீகாரம் எனக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த குன்னக்குடி முருகரை வழிபாடு செஞ்சால் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றது தான் முருகர் தரக்கூடிய மெசேஜாக இருக்குது.
Okay ma'am. So அடுத்ததா உத்திராடம் நட்சத்திரத்துக்கான முருகன் சொல்ற மெசேஜ் என்னவா அமைஞ்சிருக்கு?
ஸோ மீனராசி உத்திராட நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த அக்டோபர் மாதம் வந்து எல்லா ஜீவராசிகள்கிட்டையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அன்போடு இருக்கணும். ஸோ ஏன்னா முருகர் எந்த ஜீவராசி ரூபத்திலையும் முருகர் இவங்களை கனெக்ட் பண்ண பார்ப்பாரு. அப்போது எந்த ஜீவராசியும் இவங்க துன்புறுத்தக்கூடாது. ஸோ குழந்தைகள் கிட்ட கூட டைம் நிறைய ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ இதெல்லாம் வந்து அவங்க பண்ணுறாங்க அப்படின்ற போது முருகர் நிச்சயமாக அவங்கள கனெக்ட் பண்ணுவார். அந்த ப்ரெசன்ஸை அவங்களால உணரவும் முடியும். ஸோ எப்போ வேணால் முருகர் அவங்களுக்கு வந்து அந்த ஃபீலிங்ஸை கொடுப்பாரு. ஸோ அதற்கு முருகரை வரவேற்க அவங்க தயாரா அப்படின்ற ஒரு கேள்வியோட இந்த ஒரு மெசேஜும் முருகர் அவங்களுக்கு கொடுக்குறாரு.
ஸோ அடுத்ததா ரேவதி நட்சத்திரத்துக்கான முருகன் சொல்ற மெசேஜ் என்னவா அமைஞ்சிருக்கு?
ஸோ மீனராசி ரேவதி நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்களை வந்து இவங்க சாந்தப்படுத்திக்கணும். மனசில் எதையுமே எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்கிட்டு கலங்கின ஒரு குட்டை மாதிரி இருக்காமல் தெளிவான ஒரு நீர்நிலை மாதிரி மனசை வச்சுக்கணும். ஸோ அந்த தெளிவு வந்துருச்சுனாலே அவங்கள வந்து சாந்தப்படுத்தி கொள்ள முடியும், ரெக்கவர் பண்ணிக்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் சாந்தப்படுத்திக்கோங்க, அதுக்கப்புறம் மற்றது எல்லாமே வந்து பார்த்துக்கலாம். உங்கள் மனசை தெளிவுபடுத்திக்கோங்க. அப்போ தெளிவுபடுத்துறதுக்கான விஷயங்களை மட்டும் இந்த மாதம் அவங்க செய்யணும்.
மேற்கொண்டு அவங்களுக்கு எந்த கெட்ட விஷயங்களும் நடக்காம இருக்க முருகருடைய வேலும் மயிலும் அவங்களுக்கு உறுதுணையா இருக்கும், எப்போதும் துணையா இருக்கும் அப்படின்றது தான் முருகர் அவங்க தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
ஸோ மீனராசி நேயர்களுக்கு முருகன் சொல்ற மெசேஜ் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா நீங்க கூட கமெண்ட்ல வேலும் மயிலும் துணை அப்படின்னு ஷேர் பண்ணுங்க. ஸோ இவ்வளோ நேரம் அக்டோபர் மாதத்துக்கான 12 ராசி மற்றும் நட்சத்திரத்துக்கான பொது பலன்கள் மற்றும் ஸோ இவ்வளோ நேரம் அக்டோபர் மாதத்துக்கான ராசி பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களை எங்களுக்காக உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி செலவு பண்ணி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கீங்க. ஸோ நன்றி, thank you.
நன்றி.